Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. 24/5/24க்குள்நடந்துவிடும். கேள், முழுவதுமாக கேள், நம்பிக்கையோடு கேள், நிச்சயம் ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் செல்வமே, உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி நமக்கு கடவுள் தரப்போகிறார், தருவார் என்று நம்பிக்கையோடு இரு. இன்று உன் சாயப்பா உன்னிடம் இல்லாததையும் நீ இழந்ததையும் திரும்ப உனக்கு தருவதாக, மீட்டு தருவதாக, உன்னிடம் நம்பிக்கை தருவதாக வாக்குறுதினை சமர்ப்பித்து உள்ளேன் தங்கமே. உன் சாயின் சத்திய வாக்கினை கேள். நிச்சயமாக உன் பிரார்த்தனை நிறைவேறியது. இந்த நாளுக்குள் நடந்துவிடும். நான் சொன்னால் நிச்சயமாக நடந்துவிடும் தங்கமே. உன்னிடம் இல்லாத ஒன்றுக்காக நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுதோ இழந்த ஒன்றுக்காக ஏங்கி தவிக்கிறாய். நீ எப்போது சாயப்பா என்று நினைத்து என் நாமத்தை கூறி பாதம் தொட்டு வணங்கினாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லுக்கு இடமே இல்லை. நீ வேண்டிவன அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வில் நிறைய நிறைக்கவே நான் அவதரித்துள்ளேன். உன் சாயப்பா யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கேற்றவாறு நான் அவர்களுக்கு நிச்சயமாக கொடுப்பேன். யார் யாருக்கு எது தேவையோ அது இல்லைன்னு சொல்லாத அளவிற்கு கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் கொடுத்தது என்பதை உணர்ந்துக்கோ. காலம் கடந்து விட்டது என்று கவலைப்படாதே. உனக்கான காலம் கைகூடும். நீ இல்லாததையும் இழந்ததையும் பற்றி கவலைப்படாதே. அவற்றையெல்லாம் மீட்டு உன்னிடம் சேர்ப்பது இந்த சாயின் கடமையும் தான், பொறுப்பும் தான். நீ இதுவரை உன் வாழ்க்கையில் பயணித்த பாதையை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். அதில் சந்தோஷம், நிம்மதி என்பதை விட கஷ்டம்தான் அதிகம் இருந்தது. கண்ணீர் தான் அதிகமாக இருந்தது. கஷ்டம், கண்ணீர் என வேதனையைத்தான் தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். நான் உணர முடிகிறது செல்வமே. அதற்கு நிச்சயம் உனக்கு விடை கொடுப்பேன். நல்ல தீர்வு கிடைக்கும். பதட்டப்படாதே. கல்லையும் முள்ளையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். அந்த பாதையில் பூக்களை போடப் போகிறேன். கலங்காதே. உன் அப்பா உன் கூடவே இருக்கிறேன். அதுவரை நீ பொறுமையோடு இரு. அதுவரை நீ நம்பிக்கையோடு இரு. கடந்த காலத்தையே நீ எண்ணி எண்ணியே வருந்தியே அழுதோ புலம்பியே ஒன்றுமாக போவதில்லை. இனி எதிர்காலத்தை பற்றிய பயமும் உன்னிடம் இருக்கக்கூடாது. இருந்தால் அதை அப்படியே போக்கிவிடு. ஏன்னா வாழ்க்கை பயணத்தில் அவ்வப்போது வளைந்து கொடுத்து செயல்படுவதால் முக்கிய சந்தர்ப்பங்களில் ஒருவன் வீழ்ச்சியை தவிர்க்கப்படுவான்.
நீ எப்போதும் மரங்களைப் போலவே நிமிர்ந்து இருப்பது வெட்டப்படும் மரங்களைப் போலவே மனிதர்களுக்கும் ஆபத்து தங்கமே. இருந்தாலும் விஷமில்லாத பாம்பாக இருந்தாலும் சீறுவது அவசியம். பல நேரங்களில் இன்பத்தை விட துன்பமே மனிதனுக்கு சிறந்த ஆசானாக அமைகிறது. உண்மைதானே? அதுக்காக சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது தங்கமே. சுகமாகவே என்னாலும் வாழ்ந்து விடவும் முடியாது. நான் சொல்வதை முழுவதுமாக திரும்ப திரும்ப கேள். சிமிட்டும் உன் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் உன்னால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, சில நல்ல உறவுகளை உன்னுடன் வைத்துக் கொள்வதற்கு சில வார்த்தைகள் வெளிவராமலேயே செத்து போய்விடுகிறது. உண்மைதானே? நீ எதன் மீது அதிக கவனம் செலுத்துகிறாயோ அது அதிகரித்து கொண்டே போகும். பிரச்சனைகள் மீது கவனம் செலுத்தினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். வாய்ப்புகள் மீது கவனம் செலுத்தினால் வாய்ப்புகள் அதிகரிக்கும். நான் சொல்வதை புரிந்து கொண்டு அதன்படி செயல்படு தங்கமே. மழையை நிறுத்த முடியாவிட்டாலும் மழையில் உன்னை குடை நனையாமல் நின்று கொள்ளச் செய். அதுபோல் நம்பிக்கை என்பது வெற்றியை தராவிட்டாலும் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்கொள்ள மன உறுதி அளிக்கும் தங்கமே. சில நேரத்தில் உனக்கு பெரும் மன உளைச்சல் தரும் விஷயங்களே உன் வாழ்க்கையில் சிறந்த பாடங்களை கற்றுக் கொடுக்கும். உண்மைதானே? நல்ல மனிதனாக வாழ்ந்துவிடு. அதற்காக நீ நல்ல மனிதர் என்பதை நிரூபணம் செய்ய உன் நேரத்தை மட்டும் வீணடிக்க கூடாது. டீயில சர்க்கரை போட்டாலும் சர்க்கரையில டீ ஊற்றினாலும் கரைய போறது என்னவோ சர்க்கரை மட்டும்தானே. அதுபோல் வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்ந்தாலும் வீணா போறது உன் வாழ்க்கை தான். அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போ. நீ மற்றவங்களுக்கு எதுவும் கொடுக்கவில்லைன்னு நினைச்சுக்கிடாதே. உன்னுடைய கனிவான வார்த்தையை மற்றவங்கள்ட்ட பேசு, அதுதான் சிறந்த ஆறுதல் தங்கமே. ஆனால் ஒன்று, தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமாகத்தான் தெரியும். அமைதியாக ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் உனக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் உனக்கு தேவையில்லையே. உன் உள்ளத்தில் நம்பிக்கையை வச்சுக்கோ, பயமில்லாத மாதிரி இருந்துக்கோ. நீ எதையும் அடையவோ சாதிக்கவோ முடியாது. உள்ளத்தில் நம்பிக்கையும் அச்சமற்ற தன்மையும் இல்லாதவரை உன்னால் எதையும் அடையவோ சாதிக்கவோ முடியாது. உன்னை பற்றி நீ எப்படி நினைக்கிறாயோ அப்படித்தான் ஆவாய். உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உன்னுடைய எண்ணங்கள் செயலற்று போனால் பயம், சோர்வு உன்னிடம் வந்து தங்கிவிடும். உடலை கூணாக்கி உள்ளத்தை மண்ணாக்கிவிடும். எனவே பயப்படக்கூடாது. என் பிள்ளையான நீ பயப்படவே கூடாது. துணிந்து எதிர்நீச்சல் போட்டுவிடு தங்கமே. வாழ்க்கையில் நீ அனைத்தையும் பெற்றுவிடலாம். நீ வேதனையோடு நிர்கதியாக நிலை தடுமாறி கலங்கி நிற்கும் போது உன்னை சுற்றி உள்ள மனித உறவுகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் இந்த சாய் நான் இருக்கிறேன் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ தங்கமே. என் தங்கமே, நீ ஏழை அல்ல தங்கமே. எப்போது அரண்மனைக்கு ஆசைப்படுகிறாயோ அப்போதே நீ ஏழையாக்கி விடுவாய். ஆசைகள் மனிதனை வாழ விடாது. மனிதன் ஆசைகளை சாக விடுவதில்லை தங்கமே. அதன் அதன் ஆற்றலுக்கு ஏற்ப பயன்படுத்தி கிடணும். உன்னுடைய கனவுகளை அவற்றின் மேலேற்றி அதிகம் எதிர்பார்க்காதே. அப்படி இருக்க முடியுமானால் நீ ஆரோக்கியமான மனமுடையவன் என்பதை தெரிஞ்சுக்கோ. அப்படி ஆரோக்கியமான மனதுடையனாக இருப்பதுதான் புனிதம் தங்கமே.
இப்போதுள்ள காலத்தில் எல்லோரும் நினைப்பது என்னன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என்பதுதான். வெற்றி என்பது அவர்கள் கையில் வந்து விழும் என்று கனவு காண்கிறார்கள். இது பாலைவனத்தில் தோன்றும் காணல் நீர் போன்றது தங்கமே. நீ சிறிய வயதில் பார்க்கும் வலிமையான கனவுகள் உன் வாழ்வில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரும் வலிமை வாய்ந்தது. ஆனால் தொடர்ந்து ஏற்பட்ட தோல்வியால் அதன் மீது நீ நம்பிக்கை இல்லாமலும் சரியான முயற்சி இல்லாமலும் கைவிட்டு விடுகிறாய். உன்னுடைய கடின உழைப்பின் மூலமாக சவால்களை சமாளித்த அவரவர் கனவுகளுக்கு உயிர் கொடுத்து தொடர்ந்து விடாமுயற்சி செய்தால் மட்டுமே நீ வெற்றி பெற சரியான வழியாகும் தங்கமே. நான் சொல்வதை அனைத்தையும் கேட்டுக்கோ. உனக்கு மன வலிமை தேவை, உனக்கு லட்சிய கனவு தேவை, உனக்கு கடின உழைப்பு தேவை, உனக்கு விடாமுயற்சி தேவை தங்கமே. இது எல்லாம் இல்லை என்றால் எவ்வளவு திறமை இருந்தாலும் வெற்றி பெற முடியாது. ஆனால் மன வலிமையும் லட்சிய கனவும் கடின உழைப்பும் உன்னுடைய விடாமுயற்சியும் இருந்தால் நீ சுலபமாக வெற்றி பெற்று விடலாம் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல் பலிக்கப் போகிறது. கவலைப்படாதே, எதையும் கடந்து சென்றலாம் தங்கமே. ஆனால் சுமந்து செல்லக்கூடாது. நிச்சயமாக அனைத்தும் உனக்கு வெற்றியாகும் தங்கமே. தங்கமே, வாழும் வாழ்க்கையில் மனுஷனை பற்றி நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னை உள்ள சுற்றி உள்ள உறவுகள் எல்லாம் எப்படி இருப்பார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்று மட்டும் தெரிஞ்சுக்கோ. வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்காது, ஆனால் உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாதவனுக்கு ரோசம் இருக்கும், ஆனால் உறவுகள் இருக்கவே இருக்காது தங்கமே. எனவே வாழ்க்கையில் எது உன்னிடம் வந்தாலும் அது உனக்கானதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள். எது உன்னை விட்டு போனாலும் அது உனக்கு எதிரானதாக இருந்தால் அதை விட்டு விடு, மறந்து விடு. நிம்மதி நிச்சயமாக நிலைக்கும். சாயின் துணையும் நல்ல எண்ணங்களும் உனக்குள் இருக்கும் வரை யாரால் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. செல்வமே, பூவாக இருக்காதே, முட்களாக இரு. காரணம், முட்கள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்யுது. எவர் உனக்கு தேவைப்பட மாட்டார் என தெரிந்தும் அவரோடு தொடர்பில் இருக்கிறார்களோ அங்குதான் உண்மையான அன்பு வாழ்ந்து கொண்டிருக்கு. நீண்ட நேரம் யோசித்த பின் பேசத் தொடங்கு. நிச்சயமாக நீ அவமானப்படவே மாட்டாய். எத்தனை வருடங்கள் நீ ஒருவரோடு இருந்தாலும் அவரை உன்னால் முழுமையாக புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த உலகில் உனக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று மட்டும் யோசி. உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை அழகாக மாறும், உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும், உன் வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும் தங்கமே. கவலைப்படாதே, உன் பிரார்த்தனை வேண்டி நிறைவேறியது. நிச்சயமாக 24/5/24க்குள் அனைத்தும் நிறைவேறிவிடும் தங்கமே. என் பிள்ளையானது என் அறிவுரையை கேட்டு நடந்துக்கோ. நான் நிச்சயமாக உறுதி அளித்துக் கொள்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.